பெண்கள் அப்படின்னாவே ஒரு சில விஷயங்களுக்கு கூச்சப்படுவாங்க. அடுத்தது 50 ml, இன்னொரு 50 ml ஊத்துறேன் பாருங்க. அப்படியே போகுதுங்களா? அப்படியே தட்டை விட்டு வெளியே வருதுங்களா?
ஓகே. ஐயோ, வெளியே வந்தாச்சு சார். சார், இது ரொம்ப இது நம்மளோடது கேட்டுங்களா சார்?
இது நம்மளுடைய இது. நம்மளதுலேயே ஒரு 50 ml ஊற்றலாம்.
ஓகே சார், ஃபஸ்ட்டு ஊற்றிடுறோம்
சரிங்களா? ஆமாம், ஃபஸ்ட்டு ஒரு 50 ml ஊற்றலாம்.
சார்.
இதுலேயும் வச்சு அமர்த்தி ரெண்டு கையும் காட்டிடுங்க. அப்படியே உங்கள் கேமரா தானே, அப்படியே காட்டிடுங்க.
ஆஹா, இங்கே பாருங்க,
இது பாருங்க, இது அப்படியே எப்படி வருதுங்க? பிளாஸ்டிக் மாதிரி இருக்குதுங்களா?
பிளாஸ்டிக்.
படம்.
ஓகே
இந்த பூப்படம் போட்டதுலேருந்து பூ வாசம் அடிக்குதுங்களாமா.
ஓகே.
இதை வந்துங்க இதில் ரத்தத்தை உறிந்து கொள்வதற்கு ஒரு ஜெல் வச்சுருக்கிறாங்க.
ஆஹா, ஓ ஓ ஓ
இது வந்துங்க பெட்ரோலியம் சிலிக்கான் ஜெல்.
சார், என்ன சார் ஏதோ வண்டிக்கு போடுறது.
இப்போ இதில் அமுத்துனா இதில் என்ன ஆகுதுங்க தம்பி? இதை காட்டுங்க.
இங்கே பாருங்க, இது
இது அப்படியே புளிரும். என்ன ஆகுதுங்க?
கீழே ஃபுல்லாக தண்ணி கொட்டிகிட்டு இருக்கு.
தண்ணி வந்துருச்சு. இதுலேயும் புளிஞ்சா தண்ணி வரணும்ல, வரணும், அதுதானே உண்மை.
ஓகே, எக்ஸாம்பிள் கண்டிப்பாக வரணும். ஆமாம்,
இதை அமுத்துறேன். இதை அமுத்துறப்ப என்ன வருதுங்க? ஜெல் வருதா?
இது
Hello everyone, welcome to Ayurvedic Helpline. நான் டாக்டர் சுந்தரி அஜய்குமார். தொடர்ந்து நான் வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும், 10 டேஸ் பிஃபோர் தான் எனக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆச்சு. நார்மல் டெலிவரினால எனக்கு வெஜினல் ஏரியால வந்து ஸ்டிச்சஸ் வந்து போட்டாங்க. ஆன் the other hand எனக்கு எக்ஸஸா ப்ளீடிங்கும் ஆச்சு. எக்ஸஸ் ப்ளீடிங்னால நான் மெட்டர்னிட்டி பேட் வந்து யூஸ் பண்ணேன். அந்த மெட்டர்னிட்டி பேட் ரொம்ப ஹெவி ஆகி என்னோட ஸ்டிச்சஸ் இருக்க பெயினை வந்து ரொம்ப ட்ரிகர் பண்ண ஆரம்பிச்சு. ஹார்ட்லி 2 டேஸ் தான் என்னால் மெட்டர்னிட்டி பேட் வந்து யூஸ் பண்ண முடிஞ்சது. தேர்ட் டேல இருந்து I started using Femi பிராண்டோட bats. To be very honest, எனக்கு ஒன் டேல ஒன்லி ஒன் பேடே ரொம்ப சஃபிஷியண்டா இருக்கும். மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா சில பிராண்டோட பேட்ஸ்ல வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ பிளட் ஓவர்ஃப்ளோ ஆகி ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுள் ஃபீல் கொடுக்கும். ஆனா ஃபெமி பிராண்டோட பேட்ஸ்ல வந்து 5 லேயர்ஸ்.
இதுதான் இருக்கு.
லேயர் 1 இதுதான் வந்து சர்ஜிக்கல் காட்டன். நீங்க இந்த பேட் யூஸ் பண்ணும்போது உங்களோட இன்டிமேட் ஏரியாஸ்ல இருக்க ஸ்கின்னை வந்து டார்க்கன் பண்ணாம ஈவன் டோனாவே வச்சு.
இதுதான்
இதுதான் வந்து செகண்ட் லேயர். இதுல வந்து anion, magnetic, chitin, nano and infrared இருக்கிறனால உங்களுக்கு ஒரு நல்ல ஆன்டி பாக்டீரியலா வந்து செயல்படும். இதுதான் தேர்ட் லேயர் பியூர் காட்டன். உங்களுக்கு பிளட் வந்து ஓவர்ஃப்ளோ ஆகுதுன்னா ஃபுல்லா உறிஞ்சி ஓவர்ஃப்ளோ ஆகாம பார்த்து வந்து fourth layer airlaid sterilised paper full of aloe vera gel.
இதுதான்
நம்ம இதை யூஸ் பண்றதுனால ஹார்மோனல் பேலன்ஸால ஏற்படுற PCOD, PCOS, hormonal imbalance இதெல்லாமே வந்து இது கியூர் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இதுதான் ஃபிஃப்த்
ஃபிஃப்த் லேயர் ஃப்ரூட் கம்ல செஞ்ச ஒரு பயோடிகிரேடபிள் பேப்பர்.
ஒரு
ஒரு பேக்கெட்ல 10 பேட்ஸ் இருக்கு. ஒரு ஒரு லேயரும் எவ்வளவு நன்மைகள் செய்து பாத்தீங்களா? ரொம்ப கம்ஃபர்டபுள் அண்ட் ரொம்ப அஃபோர்டபுள் கூட.